வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. தற்போது வந்திருக்கக்கூடிய அண்மை செய்தியினை பற்றி தான் பார்க்க போகிறோம் மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இரவு 8 மணிக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப வசதி மக்களின் அன்றாட வேலைகளை எளிதாக்கியுள்ளது என்றாலும் கூட அதோடு தொடர்புடைய மோசடிகளும் அதிகரித்து வருகின்றன மக்களே. உதாரணமாக டிஜிட்டல் பேங்க் சேவைகள் மற்றும் UPI பரிவர்த்தனைகளின் அதிகரிப்பு காரணமாக சைபர் குற்றங்கள் சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் நடந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் சைபர் கிரைமின் மிகவும் பொதுவான ஒன்று என்றால் OTP மோசடிகள். இந்த ஒரு மோசடிகள் அதாவது இரையாகாமல் தவிர்க்க சில விஷயங்கள் நீங்கள் பின்பற்ற வேண்டும் மக்களே. OTP மோசடி எப்படி நடக்கிறது? மக்களிடம் முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ளும் விதமாக மோசடியாளர்கள் பல்வேறு யுக்திகளை பயன்படுத்துகிறார்கள். அதில் ஒன்று தான் வங்கி அதிகாரி போல காட்டிக்கொண்டு மோசடி செய்வது வழக்கமான ஒரு விஷயம். இதில் மோசடி செய்பவர்கள் வங்கி அல்லது பிற நிதி நிறுவனத்தின் ஊழியர்கள் போல நடித்து மக்களை ஏமாற்றி bank account number, UPI PIN number போன்ற முக்கியமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். ஆள் மாறாட்டம் செய்தல். சில சூழ்நிலையில் சைபர் கிரைம் குற்றவாளிகள் தனிப்பட்ட தகவல்களை பகிரும்படி அச்சுறுத்துவதாக போலீஸ் அதிகாரிகள் போல காட்டிக்கொள்கிறார்கள். சமீபத்தில் நடந்த பல நிகழ்வுகள் இதற்கு உதாரணமாய் அமைந்திருக்கிறது மக்களே. அதாவது பார்சலில் போதைப் பொருள் வந்திருப்பதாக கூறி பாதிக்கப்பட்டவர்களை மிரட்டி பயத்திற்கு உள்ளாக்கி அவர்களிடமிருந்து பணத்தை பறிப்பது, இது போன்ற அவ்வ செயல்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. தனிப்பட்ட தகவல்களை கேட்பது என இந்த ஒரு மோசடிகள் இன்றைய நாள் வரை குறைந்த பாடில்லை மக்களே. எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஆன்லைனில் தீர்வு கிடையாது. இது போன்ற போதைப் பொருள் அனுப்பப்பட்டதாக கூறி உங்களுடைய அழைப்புக்கு வந்தாலோ அல்லது உங்களை மிரட்டி பணம் கேட்டாலோ கண்டிப்பாக நீங்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளிக்க வேண்டும் மக்களே. அவசரமாக தவறில் எந்தவித பதட்டமும் அடைந்து தவறாக எதையும் செய்ய வேண்டாம் என்றும் குறிப்பிட்டும் சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்வதற்கு முன்பு சிறிது சிந்தித்து செய்யப்பட்டுவிட்டால் பெரிய அளவில் நிதி இழப்புகள் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். தெரியாத அழைப்புகள் துண்டிக்கவும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்களிடம் இருந்து நம்பர்களிடமிருந்தும் அழைப்புகள் வந்தார் அவர்களிடமிருந்து எந்த விதமான விவரங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். OTPக்கள், கிரெடிட் கார்டுகள், டெபிட் கார்டு நம்பர்கள், கிரெடிட் கார்டு காலாவதி தேதி, அது மட்டும் இல்லாமல் CVV நம்பரின் போன்றவற்றையுடன் யாருடன் உங்களுக்கு ஃபோன் மூலியமாக அல்லது SMS மூலியமாகவோ பகிர்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் குறிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் மாட்டிக்காதீங்க. அழைப்புகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் மக்களே. உங்களுக்கு கேஷ்பேக் அல்லது தள்ளுபடி வழங்குவதாக கூறி எந்த ஒரு அழைப்புகளுக்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டாம். இவை பெரும்பாலும் வங்கியின் தகவலுடன் தெரிந்து கொள்ளும் விதமாக வரலாம் மக்களே. மேலும் உங்களை ஏமாற்றுவதற்காக முயற்சியாக இருக்கலாம். விவரங்களை பகிர்வதற்கு முன்பு நம்பகத்தன்மை சரியாக பார்க்க வேண்டும் மக்களே. உங்களுடைய வங்கி ஒருபோதுமே உங்களிடமிருந்து அக்கவுண்டிலிருந்து விவரங்கள் கேட்காது மக்களே. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறிதாக நீங்கள் சிந்தித்து பார்த்தாலே உங்களுக்கே புரியும். வங்கியின் டேட்டா பேஸில் உங்களுடைய பற்றிய அனைத்து விவரங்களும் இருக்கும்போது அவை ஏன் உங்களிடம் இருந்து அதிகாரிகள் பேசுவதாக உங்களிடம் கேட்க வேண்டும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே தனிப்பட்ட தகவலை யாரேனும் கேட்டால் அவை மோசடி வலைதளங்களாக கூட இருக்கலாம் மக்களே. அதனால் அந்த ஒரு வலையில் நீங்கள் சிக்காமல் தப்பித்து கொள்ளுங்கள். இன்றைய டிஜிட்டல் உலகில் OTP மோசடிகள் அதிகரித்து வருவது கவலை அளிக்கும் விதமாக உள்ளது. எனவே எச்சரிக்கையுடன் இருப்பதன் மூலியமாக தேவையற்ற நிதி இழப்புகளிலிருந்து தவிர்க்க முடியும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அதில் நீங்கள் சில நாட்களுக்கு முன்பு OTP இல்லாமலும் மோசடி நடக்கிறது என்ற ஒரு செய்தியும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உதவி மோசடியாளர்களுக்கு புது புது யுக்தியை கண்டுபிடிக்க உதவுகிறது. எனவே உங்களுடைய தகவல்களை நீங்கள் தான் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். நெட் பேங்கிங் பயன்படுத்தும் போது நீங்கள் உள்நுழையும் இணையதளம் அதிகாரப்பூர்வமானதா என்றும் ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து கொள்ளுங்கள் மக்களே. தேவையற்ற லிங்குகளை கிளிக் செய்ய தவிர்க்க வேண்டும். பெரிய பெரிய அதாவது இ-காமர்ஸ் தளங்களிலிருந்து அதிக அளவு தள்ளுபடி வழங்குவதாக கூறி அவ்வப்போது வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு பகிரப்படும் மெசேஜ் உண்மையானதா அப்படின்றதையும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். தெரியாதனமாக நீங்கள் அதெல்லாம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு மோசடி வலையாக கூட இருக்கலாம் மக்களே. அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் முகவரியும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும். இணையதள முகவரியும் ஒன்றாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்னும் பட்சத்தில் அவை போலியானதாக இருக்கலாம் என்றும் கூறியிருக்கிறார்கள். நன்றி.